Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு உண்டான அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, ரொம்ப பேர் என்கிட்ட கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு உண்டான எக்ஸாம் டேட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க எதுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஏகப்பட்ட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம கொடுப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜாப் போஸ்டிங்க்கும் எல்லா நோட்டிஃபிகேஷனுக்கும் காமனான ஒன்று தான். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் சரி, senior bailiff, junior bailiff, examiner, reader, அதுக்கு மட்டும் இல்லை ஓஏ அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே காமனானது தான். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நடந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம பார்க்குறோம். இதிலேருந்து நம்ம சொல்ல போகிறோம் எப்போ நமக்கு எக்ஸாம் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்துட்டு எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து ஒரு மாதம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருவாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு எட்டு. ஸோ ஒரு மாதம் நமக்கு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பத்தாவது மாதம் நமக்கு வந்து எக்ஸாம் வச்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட கேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ இதே ஹையர் அறிக்கையில் இல்லை இதே பேட்டர்னை நம்ம டெஃபினட்டாக நமக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி தான் வந்துட்டு ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியில் நம்ம டெரைவ் பண்ணோம், அது அப்படி தான் வருது. ஸோ அப்படி நம்ம வந்து நமக்கும் நம்ம டெரைவ் பண்ணோன்னா நமக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு உண்டானது, அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டானது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாலில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஏழு அஞ்சில் முடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கே வந்து ஒரு மாதம் எடுத்துட்டாங்க. ஸோ மே மந்த்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜூன் ஜூலை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜூலை மிட்டில் வந்து எக்ஸாம் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம கால்குலேட் பண்ணோன்னா நமக்கு மோஸ்ட்லி எக்ஸாம் எப்போ வரலாம்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்னில் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு உண்டான எக்ஸாம் டேட் எப்போ வரலான்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்று. அதுவும் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே தான் வருது. ஸோ மோஸ்ட் லைக்லி நமக்கு அங்கே தான் வரலாம் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் நம்ம எதை வச்சு டெரைவ் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம டேட்டா வச்சு தான் பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இன்னும் இதுக்கு முன்னாடி வச்சு பார்த்தீங்கன்னாலும் இது இப்படி தான் இருக்குது. இதான் பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே சொல்லிக்க விருப்பப்படுறது என்னென்னா நமக்கு மிக மிக குறைந்த நாட்கள் தான் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக நமக்கு இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்து தான் இருக்குது.
ஸோ முடிஞ்ச அளவு படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் டேட் வந்தால் தான் படிப்பேன் அப்படின்னு இருக்காதீங்க. இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்தளவு எந்த ஒரு ஜாப் போஸ்டிங்குமே வந்து ஒரு சூப்பரான போஸ்டிங் தான், நல்ல சேலரி உண்டானதான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் வேணும், அதாவது எந்த போஸ்டிங்னாலும் உங்களுக்கு மெட்டீரியல் வேணும், உதாரணமாக driver, senior bailiff, junior bailiff, examiner, reader, O A, இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனர், ஒர்க்கர், வாட்ச்மேன், மசால்ச்சி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.